வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கையின் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் பொருளாதார மறுசீரமைப்பு வேலை திட்டங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் உலக வங்கி குழுமத்தின் சர்வதேச அபிவிருத்தி முகவரத்தினால் மேலும் 200 மில்லியன் அமெரிக்கா டாலர்களை வழங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கான ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடும் நிகழ்வு ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் முன்னிலையில் இலங்கை அரசாங்கத்தின் நிதி அமைச்சர் KM Mahinda Siriwardena மற்றும் உலக வங்கியின் இலங்கைக்கான பணிப்பாளர் டேவிட் சிஸ்லேன் ஆகியோர் இதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டன. இலங்கையின் மறுசீரமைப்பு, நிலைமைப்படுத்தல் மற்றும் பொருளாதாரத்தை சுமூக நிலைக்கு கொண்டு வருவதற்கான அபிவிருத்தி கொள்கைகளுக்கு நிதியளிக்கும் வேலை திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் இந்த நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது இங்கே குறிப்பிடத்தக்கது. அரகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலப்பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் மிரிகான இல்லத்தின் மீதான தாக்குதல்கள் அவரை கொலை செய்யும் நோக்கத்துடனேயே நடத்தப்பட்டதாக அவரது முன்னாள் பிரத்யோக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்துள்ளார். கடந்த வருடம் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் இல்லத்தின் மீதான தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கிய பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வந்தவுடன் பொருட்களின் விலைகளை குறைப்பதாக அறிவித்திருந்த போதும் அவை இதுவரையில் நடைமுறைக்கு வரவில்லை. அவர் ஆட்சிக்கு வந்து 14 நாட்களுக்கு பின்னரே நிறைவேற்றும் அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி ஒருவரை கொலை செய்வதற்கு எடுக்கப்பட்ட முயற்சிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அரகலய போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட காலத்தில் ஜனாதிபதியாக இருந்த கோட்டபாய ராஜபக்சவுக்கான பாதுகாப்பு கேள்விக்குறியாகவே இருந்தது. அங்கு வந்திருந்த குழுவினர் கோட்டபாய ராஜபக்சவை வெளியேற்றும் நோக்கத்துடன் வரவில்லை. எனவே அவரை கொலை செய்வதே அவர்களின் நோக்கமாக இருந்ததை தாம் நன்கு அறிவதாகவும் அவர் தெரிவித்தார். அவ்வாறு வருகை தந்தவர்கள் தொடர்பான அனைத்து தகவல்களும் என்னிடம் உள்ளது. எனவேதான் தற்போதைய அரசாங்கம் ஒரு அரசியல் பழிவாங்கல் நோக்கத்துடனேயே தாம் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு விசாரணைக்காக அழைக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் முன்னாள் பிரத்யோக செயலாளர் சுகீஸ்வர பண்டார தெரிவித்தார். வருமான வரி நிலுவையில் உள்ள தனிநபர்களின் குடியிருப்புகள் உள்ளிட்ட வளாகங்களுக்கு சென்று அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிக்க தீர்மானித்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த வருடத்தில் கடந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி வரையில் 1417 பில்லியன் ரூபாய் வரி நிலுவையில் உள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது.
இது இந்த வருடத்தில் இலக்கிடப்பட்ட வருமானத்தின் 70% ஆகும். எனவே வரி செலுத்தாத நபர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து வரிகளை வசூலிப்பதற்கு எதிர்பார்த்துள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பொது தேர்தலில் நுவரேலியா மற்றும் வன்னி தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான கூட்டணி எதிர்பார்த்துள்ளதாக ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பு ஒன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதன்படி நுவரேலியா மற்றும் வன்னி மாவட்டங்களில் ஜானை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாகவும் இது தொடர்பான இறுதி தீர்மானத்தை எட்டுவதற்கு கலந்துரையாடல் இடம்பெற்று வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபயவர்த்தன தெரிவித்துள்ளார். இடைத்தரகர்களின் முறையற்ற செயல்பாடு காரணமாகவே நாட்டில் மீண்டும் முட்டை விலை அதிகரித்துள்ளதாக அதன் உற்பத்தியாளர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த வாரத்தில் 28 முதல் 32 ரூபாவுக்கு இடைப்பட்ட விலையில் விற்பனை செய்யப்பட்ட முட்டை ஒன்றின் விலை தற்பொழுது 40 ரூபாவுக்கு மீண்டும் அதிகரித்துள்ளது. இடைத்தரகர்கள் முட்டைகளை சட்டவிரோதமாக பதுக்கி முட்டைகளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டை ஏற்படுத்துவதனாலேயே சந்தையில் இவ்வாறு விலை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் RM Sarath Ratnayake தெரிவித்துள்ளார். பண்ணைகளில் குறைந்த விலைக்கே முட்டைகளை கொள்வனவு செய்கின்றார்கள். அதனை சந்தைக்கு 35 ரூபாவுக்கு குறைந்த மட்டத்திலாவது விற்பனை செய்ய வேண்டும். எனவே இந்த விடயத்தில் அரசாங்கம் உடனடியாக தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் RM Sarath Ratnayake குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சகல பொறுப்புகளில் இருந்தும் பாரத் அருள்சாமி விலகியுள்ளார். அவர் தமது பதவி விலகல் கடிதத்தை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஜீவன் தொண்டமானுக்கு அனுப்பி வைத்துள்ளார். இதற்கு அமைய பாரத் அருள்சாமி கட்சியின் உபதலைவர் பதவியிலிருந்தும் கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்தும் விலகுவதாக அறிவித்துள்ளார். கட்சியின் தீர்மானத்திற்கு அமைவாக மக்களின் எதிர்பார்ப்புக்கு அப்பால் தம்மால் செயல்பட இயலாது என்பதால் தாம் இந்த முடிவை எடுத்திருப்பதாக அவர் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தமிழ் முற்போக்கு கூட்டணி எதிர்வரும் பொது தேர்தலில் 8 மாவட்டங்களில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. அதன் தலைவர் மனோ கணேசன் செய்தியாளர் சந்திப்பு ஒன்றிலேயே இதனை தெரிவித்துள்ளார். இதற்கு அமைய ஐக்கிய மக்கள் கூட்டணியின் தொலைபேசி சின்னத்தில் தமது வேட்பாளர்கள் போட்டியிட உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையின் முதலாவது பாக வினாத்தாளில் சில வினாக்கள் கசிந்த விடயம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட மகரகம தேசிய கல்வி நிறுவனத்தின் பணிப்பாளர் மற்றும் அலவ பிரதேச மேலதிக வகுப்பு ஆசிரியர் ஆகியோர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளன. சந்தேக நபர்கள் இருவரும் கடுவலை நீதிவான் இச்சானிமா விஜய் பண்டாரா முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டன. இதன்படி அவர்களை எதிர்வரும் 22ஆம் தேதி வரையில் மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் கைது செய்யப்பட்ட மேலதிக வகுப்பு ஆசிரியரின் கையடக்க தொலைபேசி தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் பொது தேர்தலுக்கான வேட்பு மனுவை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி யாழ்ப்பாணத்தில் தாக்கல் செய்துள்ளது. அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ் மாவட்ட செயலகத்தில் வேட்பு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிடுகின்றது. அதே நேரம் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் யாழ்ப்பாணத்தில் வேட்பு மனுவை தாக்கல் செய்துள்ளது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் சைக்கிள் சின்னத்தில் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி போட்டியிட உள்ளது. அனைவருக்கும் சமமான உரிமைகள் கிடைக்க தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்றத்தில் 3/2 பெரும்பான்மையை பெற வேண்டும் என தெரிவித்தார் கொழும்பு மாவட்ட அமைப்பாளர் ஹேமந்த. நுவரெலியாவில் நடந்த கலந்துரையாடலில் அவர் வரி செலுத்தும் மக்களின் துன்பங்கள், கல்வி, சுகாதாரம் மற்றும் சட்டத்துறை தேவைகள் புறக்கணிக்கப்படுகின்றது என்று குறிப்பிட்டார். அனைத்து மக்களும் சமமான உரிமைகளை அனுபவிக்க வேண்டும் என்பதற்காக சட்டங்கள் பொதுவாக இருக்க வேண்டும் எனவும் அரச வரி பணத்தில் வாழும் ஒரு சிறிய குழு மட்டும் சலுகைகளை பெறுவதை குற்றம் சாட்டினார். அந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளுடன் நுவரெலியா மாவட்டத்தில் அதிக பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்றார். எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பெண் வேட்பாளராக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மாமனிதர் அமரர் ரவிராஜின் பாரியார் சசிகலா ரவிராஜ் போட்டியிட உள்ளார். இந்த நிலையில் பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுவில் அவர் கையெழுத்திட்டுள்ளார். இதன்போது டெலோ அமைப்பின் ஊடக பேச்சாளர் குருசாமி சுரேந்திரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கம் சித்தார்த்தன், சாவகச்சேரி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் நாவண்ணா கிஷோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை இலக்கு வைத்து பல வெட்கக்கேடான பொய்யான தகவல்கள் பரப்பப்பட்டு வருவதாகவும் ஐக்கிய தேசிய கட்சி போன்ற அடிப்படையற்ற அறிக்கைகளை தமது கட்சி வன்மையாக கண்டிப்பதாகவும் ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு விசேட கருத்து வெளியிடும் போதே ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன இதனை குறிப்பிட்டுள்ளார். அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்திற்குரிய வேட்பு மனுக்களை தாக்கல் செய்துள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையிலான அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் யாழ் தேர்தல் மாவட்டத்தில் வேட்புமனு தாக்கல் செய்துள்ளன. மனு தாக்கலுக்கு முன்னர் வேட்பாளர்கள் நல்லூரில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபனின் நினைவு தூபியில் அஞ்சலி செலுத்தியிருந்தது குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்களின் அமோக ஆதரவு தேசிய மக்கள் சக்தியினருக்கு கிடைக்கும் எனவும் அதன் மூலம் 3/2 பெரும்பான்மை பலத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நமது தலைவர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா எளிமையானவர். தனது நடத்தை மூலம் அவர் அதனை உறுதிப்படுத்தி வருகின்றார். மக்கள் எமக்கு வழங்கியுள்ள பொறுப்பு உரிய வகையில் நிறைவேற்றப்படும். ஜனாதிபதி தேர்தலின் போது வடக்கு கிழக்கிலிருந்து எமக்கு விழாத வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலில் கிடைக்கும் என உறுதியாக நம்புகின்றோம். அந்த ஆதரவுடன் 3/2 பெரும்பான்மை பலம் கிட்டும் என எதிர்பார்க்கின்றோம். தேசிய மக்கள் சக்தியினர் இனவாதிகள் அல்லர். அனைவருக்கும் சம உரிமை வழங்கி இலங்கையர்கள் என்ற நாமத்தை தேசிய மக்கள் சக்தியினால் தான் காக்க முடியும் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே ஜனாதிபதி தேர்தலின் போது தமிழ் முஸ்லிம் மக்களிடமிருந்து கிடைக்கப்பெற்ற வாக்குகள் நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயம் இரட்டிப்பாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜேவிபி தமிழ் மக்களின் இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர்கள் தற்பொழுது தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்ற சில நடவடிக்கைகளை எடுக்கின்றன என டெலோ தலைவரும் வன்னி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக சங்கு சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுகின்றோம். வடக்கு கிழக்கில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் வேட்பாளர்களை நாங்கள் தெரிவு செய்துள்ளோம். அம்பாறை மற்றும் திருகோணமலை பிரதேசங்களில் தமிழரசு கட்சியுடன் இணைந்து போட்டியிடுவதற்கான ஒப்புதலை வழங்கியுள்ளோம். தென்பகுதி மக்கள் அங்குள்ள அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஊழலுக்கு எதிராக ஜேவிபி கட்சிக்கு வாக்களித்துள்ளன. அந்த அலை தற்பொழுது எங்களிடம் பரவியுள்ளது. ஜேவிபி உடன் இணைந்து போட்டியிடுவதில் எமது இளைஞர்கள் ஆர்வத்துடன் இருக்கின்றன. ஜேவிபி தமிழ் மக்களின் இனப்பிரச்சனையை தீர்க்கின்ற அல்லது தீர்த்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவர்கள் தற்பொழுது தேர்தல் ஆசனங்களை கூடுதலாக கைப்பற்ற வேண்டும் என்ற சில நடவடிக்கைகளை எடுக்கின்றன. அந்த வகையில் எமது இன பிரச்சனையாக இருக்கலாம், எமது நிலங்கள் அபகரிக்கப்படுகின்ற விடயமாக இருக்கலாம், கடந்த காலங்களில் அனுபவித்த துப்பாக்கி சத்தங்கள் இல்லாது எமது தேசத்தை அனுபவிக்கின்ற நிலைப்பாடுகளை இந்த ஜேவிபி அரசாங்கம் நிறுத்துமா என்கின்ற கேள்வி இருக்கிறது என அவர் மேலும் தெரிவித்தார். நாட்டின் சில பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, கண்டி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களின் சில இடங்களிலும் 100 மில்லிமீட்டருக்கு அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தனியார் பேருந்து ஒன்றில் நடத்துனராக கடமையாற்றி வந்த இளைஞர் ஒருவர் பணத்தை கொள்ளையிட்டதாக கூறி கட்டி வைத்து அடித்து துன்புறுத்திய சம்பவம் ஒன்று நடந்தேறியுள்ளது. களுவாஞ்சிக்குடி காவல்துறை பிரிவில் உள்ள ஒத்தாச்சிமடம் பகுதியிலேயே இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தனியார் பேருந்து ஒன்றில் நடத்துனராக 27 வயதுடைய இளைஞர் ஒருவர் கடமையாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் குறித்த பேருந்தில் இருந்து பணத்தை கொள்ளையிட்டதாக நடத்துனர் மீது தனியார் பேருந்தின் உரிமையாளர் குற்றச்சாட்டு தெரிவித்துள்ளார். அதன் பின்னர் பாழடைந்த காணி ஒன்றுக்குள் நடத்துனரை இழுத்து சென்று அங்கிருந்த தென்னை மரத்தில் கட்டி வைத்து கட்டியால் தாக்கி சித்திரவதை செய்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் காவல்துறைக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு விரைந்த காவல்துறையினர் சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கடந்த அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலியர்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் ஊடுருவிய ஹமாஸ் தாக்குதல் நடத்தி ஓராண்டு நிறைவடைந்துள்ள நிலையில் அன்றைய தினம் ஹமாசுடன் இராணுவத்தினர் சண்டையிட்ட இரு காணொலிகளை இஸ்ரேல் அரசு வெளியிட்டுள்ளது. ரெய்ம் நகரில் 364 பேர் கொன்று குவிக்கப்பட்ட இசை விழா நடைபெற்ற இடத்திற்கு இராணுவத்தினர் சென்று சண்டையிடும் காட்சிகள் ஒரு வீடியோவில் இடம்பெற்றுள்ளன. ஸ்திராட் நகரில் பல காவலர்களை கொன்று ஹமாஸ் போராளிகள் கைப்பற்றிய காவல் நிலையத்தை பதில் தாக்குதல் தொடுத்து இஸ்ரேல் இராணுவத்தினர் மீட்ட காட்சிகள் மற்றொரு காணொலியில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானின் தொலைதூர ஏவுகணை தாக்குதல்கள் இஸ்ரேல் விமானப்படைக்கு சிறிய கீறலை கூட ஏற்படுத்தவில்லை என அந்த நாட்டு அரசு தெரிவித்துள்ளது. எதிரிகளின் தாக்குதலுக்கு இஸ்ரேல் பின்வாங்காது என்றும் உரிய நேரத்தில் தாக்குதலை தொடுக்கும் என்றும் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் கலான் தெரிவித்துள்ளார். ஈரான் ஏவிய 3 ட்ரோன்களையும் மத்திய தரைக்கடல் பகுதியில் இஸ்ரேல் சுட்டு வீழ்த்தியது. ஈரானின் ஏவுகணை மற்றும் ராக்கெட் தாக்குதல்களும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக இஸ்ரேல் இராணுவம் அறிவித்துள்ளது. அரசு முறை பயணமாக இந்தியா வந்துள்ள மாலத்தீவு அதிபர் முகமது முசு டெல்லியில் உள்ள ஹைதராபாத் இல்லத்தில் பிரதமர் மோடியை சந்தித்துள்ளார். நெருங்கிய அண்டை நாடு மற்றும் நட்பு நாடான மாலத்தீவுக்கு பிரச்சனை என்றால் முதலில் உதவி செய்வது இந்தியாதான் என பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். மாலத்தீவுடனான பாதுகாப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக பிரதமர் குறிப்பிட்டார். மாலத்தீவில் இந்தியாவின் ரூபே பணப்பரிமாற்ற சேவையை இரு நாட்டு தலைவர்களும் கூட்டாக தொடங்கி வைத்தனர். அதிபராக முசு பதவியேற்ற பின்னர் இரு நாட்டு உறவில் ஏற்பட்ட விரிசலால் இந்திய இராணுவம் மாலத்தீவிலிருந்து வெளியேறியது. இந்த நிலையில் டெல்லிக்கு வந்துள்ள முசு இந்தியாவுடன் இணக்கமான நல்லுறவை பேண விருப்பம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது.
கும்பகோணம் மாவட்டம் சீனிவாச நல்லூரில் சரண்ராஜ் என்ற ரவடியை மர்ம கும்பல் வழிமறித்து அருவாள் கத்தியால் சரமாரியாக வெட்டியதில் அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சாவூரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சரண்ராஜ் மீது கொலை உட்பட 5 வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் வழக்கு ஒன்றில் நீதிமன்றத்தில் ஆயராகிவிட்டு வீடு திரும்பிய போதே அவரை 3 இருசக்கர வாகனங்களில் வந்து வாளால் வெட்டிவிட்டு தப்பிய 6 பேரை போலீசார் தேடி வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கார் ரேஸ் ஏற்பாடுகளை முன்னின்று கவனித்த துணை முதலமைச்சர் தேச பெருமையை பறைசாற்றும் விமான சாகச நிகழ்ச்சியை காண வந்த மக்களை காக்க தவறிய காரணம் என்ன என தமிழிசை சவுந்தரராஜன் கேள்வி எழுப்பியுள்ளார். விஜயின் கட்சி மாநாட்டிற்கு 21 கேள்விகளும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம், பாஜக மாநாடு மற்றும் ஆண்டுதோறும் நடக்கும் RSS அணிவகுப்பிற்கு அடுக்கடுக்காக பல கேள்விகளை கேட்கும் தமிழக அரசு விமானப்படை நிகழ்ச்சிக்கு உரிய முன்னேற்பாடு செய்யாதது ஏன் என எக்ஸ் வலைதளத்தில் தமிழிசை கருத்து பதிவிட்டுள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.